இப்போ இந்த லிங்க பிரச்சனை என்ன நடந்துட்டு இருக்கு எல்லாம் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட ஒரு 2 months எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ரஜினிகாந்த் சாரை பேஸ் பண்ணி அவரை நம்பி அவருக்கு எடுக்கப்பட்ட படம். ஏன்னா கதையை அவர் தான் முடிவு பண்ணாரு, அதை அவரே சொல்றாரு. தயாரிப்பாளர் அவர் தான் முடிவு பண்றாரு, அவரே சொல்றாரு. டைரக்டர் அவர் தான் முடிவு பண்றாரு, அவர் தான் சொல்றாரு. டோட்டல் ப்ராஜெக்டையும் அவர் தான் டிசைன் பண்றாரு. எல்லாத்துக்கும் இப்போ அவர் தான் பொறுப்பு. நாங்க படம் யாரை நம்பி வாங்குறோம்? எங்களுக்கு ராக்லைன் வெங்கடேஷ் தெரியாது, வேற யாரையும் தெரியாது எங்களுக்கு. நாங்க ரஜினி சாரை நம்பி வாங்குறோம். ரஜினி சார் படம் தப்பு பண்ணாது, ஜெயிச்சிரும். இந்த படம் பாத்தீங்கன்னா எந்த ஸ்டேட்லயுமே சரியா போகல. கிட்டத்தட்ட எந்த ஸ்டேட்லயுமே ஒரு 40% தொகைக்கு மேல கவர் ஆகல. இதுக்கு உரிய தீர்வு வரவிட்டால் எங்களுடைய தமிழ் அமைப்புகளை திரட்டி தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவோட போராட்டம் நடத்துவோம்லாம் சொன்னாங்க. அதுக்கு பிறகு எங்களை வந்து ரஜினி சாருடைய நண்பர் பிரபல விநியோகஸ்தர் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் எங்களை அனுப்பிச்சார். ஏன்னா அவர் தான் அந்த பாபா படம் குசீலன் எல்லா படத்துக்கும் செட்டில்மெண்ட் கூட இருந்து கணக்கு வழக்குல பார்த்து வாங்கி கொடுத்தவர். எங்களை அவர் கூப்பிட்டார், கணக்கு வழக்கு எடுத்துட்டு வாங்க அப்படின்னு. அவர் கூடும்போது நாங்கள் கேட்டோம், சார் நீங்க கணக்கு வழக்கு கேட்குறீங்க கரெக்டு, உங்களை அப்பாயிண்ட் பண்ணது யார் அப்படின்னு கேட்கும்போது சொன்னாரு, நான் வந்து என்னை ரஜினி சார் தான் நேரடியாக கூப்பிட்டாரு. நான் ரஜினி சார் வீட்டுக்கு போனேன். நீங்க இதுல ஈடுபட்டு கணக்கு வழக்குகளை வாங்குங்க, நம்ம அவங்களுக்கு என்னவோ செய்ய சொல்லுவோம், தயாரிப்பாளர்கிட்ட நான் கூட சொல்றேன், நீங்களும் போய் தயாரிப்பாளரை பாருங்க, கணக்கு வழக்கு கொடுங்க, அவர் செட்டில் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே போச்சு, ஒரு 10 நாள் போச்சு, 15 நாள் போச்சு, ஒரு 2-3 வாரங்கள் போயிடுச்சு. இப்போ திடீர்னு 2 நாளை மூடி தொடர்பு கொண்டு இந்த மாதிரி வந்து 10% தொகை தான் என்னால் தர முடியுன்றாரு ராக்லைன் வெங்கடேஷ். அதெல்லாம் அந்த இதில் கொடுத்துருக்கோம், பார்த்துருப்பீங்க ஷீட்ல. 33 கோடி இழப்பு. நாங்கள் 33 கோடியும் கேட்கல, அது டிஸ்ட்ரிபியூட்டர் நாங்கள் கூட ஏதாவது கொஞ்சம் தாங்கிக்கிறோம். தேட்டருக்காரங்களுக்கு மட்டும் அதில் 18.5 கோடி போக வேண்டியிருக்கு, கொஞ்சம் கன்சிடர் பண்ண சொல்லுங்கன்னு சொல்றோம். அப்போ அவர் சொன்னாரு, இல்லை நான் பேசிட்டேன், இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டாங்க. நான் ரஜினி சார்ட்டையும் சொல்லிட்டேன், சார் இது மாதிரி ராக்லைன் வந்து 10% தான் தரேன்னு சொல்றாரு, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நீங்க எதுவும் தர்றீங்களா இல்லை எதுவும் நான் எதுவும் சொல்லணுமான்னு கேட்டிருக்காரு. ரஜினி சார் சொல்றாரு, இல்லை நான் இதில் தலையிட முடியாது, தயாரிப்பாளர் தர்றதுதான், நீங்க அஃபீஷியலா டிக்ளேர் பண்ணுங்கன்ட்டாரு. அவர் எங்கள்கிட்ட டிக்ளேர் பண்ணிட்டார், 10% தான் சொல்லிட்டேன். போன மாசம் பிரஸ் மீட்ல ராக்லைன் சார் சொன்னார், 220 கோடி வித்ததுக்கு ஆதாரம் இருக்கா வந்து நிரூபிச்சு பாருங்கன்ட்டு. நாங்க சொல்ற கணக்கு தான் இப்ப கரெக்டா வருது. இவங்க 157 கோடிக்கு வித்துருக்காங்க, ரைட்டு, 45 கோடி போச்சு, பாக்கி 112 கோடி இருக்கு. இது இல்லாம லலிதா ஜுவல்லரி அவங்கள விளம்பரத்துக்காக ஒரு 4.5-5 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க விளம்பரத்துக்காக, கிட்டத்தட்ட 117 கோடி ரூபாய் வருது. அதுல நம்ம கேட்கறது 33 கோடி தானே சார், ஏன் நீங்க இது வந்து ஒரு சின்ன அமௌண்ட் தான், நீங்க அதை கொடுக்கலாமே. 4 வருஷத்துக்கு முன்னாடி உங்க பிசினஸ் வேற சார், இன்னைக்கு உங்களுடைய மார்க்கெட் குறைஞ்சிருக்கு, தயவு செஞ்சு ஏத்துக்கிடுங்க. நீங்க இந்த படத்தை டோட்டல் தமிழ்நாடு, இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியும், 7 கோடிக்கு மேல. இந்த படத்தை தமிழ்நாடு முழுக்க பார்த்தவங்க வெறும் 40 லட்சம் பேரு. இப்ப வந்து இந்த கணக்குல பாத்தீங்கன்னா 117 கோடி உங்களுக்கு நிச்சயமா ஒரு 60 கோடி சம்பளம் இருக்கும். நீங்க ஒரு 10 கோடி போட்டு கொடுங்களா சார், ராக்லைன் ஒரு 10 கோடி கொடுக்க சொல்லுங்க, நீங்க ஒரு 10 கோடி கொடுங்க, எங்களை கூப்பிட்டு பேசுங்க தம்பி, நீங்க ஒரு 10 கோடி ஏத்துக்குங்க, எங்களால முடியாட்டி நாங்க சொல்லுவோம். ஏதோ ஒரு கிளைமுக்கு வரோம், ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வரோம், ஒண்ணுமே இல்லாம ஒரு 3 கோடி கொடுத்து நீங்க தேத்துங்கன்னா என்னது அர்த்தம்? அதுதான் எங்களுக்கு ஒன்றும் புரியல.
நீங்க வந்து விருப்பப்பட்டு தான் வந்து பணத்தை வாங்கியிருக்கீங்க. வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ரீஃபண்ட் கொடுன்னு கேட்கறது கிளைம் பண்ண நீங்க என்ன ரைட்ஸ்? ஏன்னா நீங்க
சார் வாங்குறது வந்து சார் நாங்க முழுக்க ரஜினி சார் நம்பி தான் வாங்கினோம். இந்த படத்தை போட்டு காட்டுறதுக்கு பிறகு யாரும் வாங்கல. போட்டு காட்டுறதுக்கு முன்னாடியே எங்கிட்ட மிகைப்படுத்தி தான் சொல்றாங்க. படம் எப்படி இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு, கதை நல்லா இருக்கு, ரவிக்குமார் டைரக்டர், ரகுமான் மியூசிக், அந்த பிரம்மாண்டத்தை வச்சுதான் நாங்க வாங்குறோம். படத்தை போட்டு காட்டிருக்கலாமே சார். அப்படியே அவங்க படத்தை போட்டு காட்டல
நீங்க போட்டு காமிச்சதுக்கு அப்புறம் வாங்கிருக்கலாமே.
சார். இப்ப எந்த பெரிய ஹீரோ படமும் போட்டு காட்டி விற்கிறது இல்லை சார் வியாபாரம்.
சார், வேந்தர் மூவிஸ்க்கு எரோஸ் இன்டர்நேஷனல், ராக்லைன் சார் 3 பேருக்கும் மெயில் போட்டோம். இவங்க 3 பேரையும் நேரில் போய் சந்திச்சோம். இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸுக்கு மேல எந்த விதமான ரியாக்ஷனும் இல்லாததுனால மட்டும்தான் நாங்கள் உண்ணாவிரதமே ஆரம்பிச்சோம் சார். இந்த டோட்டல் வியாபாரத்துல ரஜினி சார் நடிச்சு இந்த படம் ஒரு 200 crores வியாபாரம் ஆகி 100% அவங்கள்ட்ட ஒரு 100 கோடி ரூபாய் ப்ராஃபிட் இருக்குன்ற விஷயம் 100க்கு 100 எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நீங்க லாபம் பார்த்துருக்கீங்க, you have made a major profit, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்களுக்கு எங்க நஷ்டத்தை கொடுத்துருங்கன்னு தான் கேட்கிறோம்.
வியாபாரத்தில் நேரடியா சம்பந்தப்பட்டது Vendhar films, Eros, Rockline. Rajinikanth ஒரு நடிகரா 1000 கோடி கூட சம்பளம் வாங்குறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. நீங்க வியாபாரம் பண்ணது வேந்தர் கிட்ட, வேந்தர் வந்து ஈராஸ் கிட்ட, ஈராஸ் வந்து ராக்லைன் கிட்ட. நீங்கள் கிளைம் பண்றதா இருந்தா இந்த 3 பேர்கிட்ட தான் கேட்கணும். ஆனா ரஜினியை நீங்க டார்கெட் பண்றீங்க. இதுக்கு பின்னால ஏதோ ஒரு அரசியல் இருக்கு, நாங்க சந்தேகப்படுறோம். எத்தனை படங்கள், எத்தனை படங்களுடைய நஷ்டத்துக்கு எத்தனை நடிகர்கள் திருப்பி கொடுத்திருக்காங்க சொல்லுங்க. நீங்க
சார் நிறைய பேர் திருப்பி தராங்க சார், நிறைய பேர் சார் நடந்துகிட்டு தான் இருக்கு சார்.
மைக்ல சொல்லுங்க சார், பேரை சொல்லுங்க சார்.
தலைவா படத்துக்கு லாஸுக்கு அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க. ஜில்லா வந்த இவரே ரீஃபண்ட் வாங்கியிருக்காரு
இன்னும் சொல்லுங்க சார், இன்னும் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க சார். இன்னும் எத்தனை நடிகர் பேர் சொல்லுங்க.
சார். அதான் எந்த படம் லாஸுக்கு கிளைமுக்கு போறாலும் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க சார். இது காலகாலம் படத்துக்கு பாபா சார் கொடுத்துருக்காரு, குசேலாவுக்கு கொடுத்துருக்காரு
அதாவது சினிமாங்கிறது வியாபாரம் தான், ஆனா பாவம் நஷ்டப்பட்டவங்களுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பிச்சது ரஜினி சார். அவரை நீங்க இந்த மாதிரி அடிக்கிறது வந்து நியாயமே கிடையாது.
சார். நாங்க அடிக்கல சார், நாங்க அவரை கொச்சப்படுத்தல, ஒண்ணும் பண்ணல. நாங்க அவர்கிட்ட மனசை புண்படுத்தல் பகிரங்க மன்னிப்பும் கேட்டோம்.
பேசுனீங்களா சார்? இது பேசிட்டு
பிரஸ் மீட் வச்சு மன்னிப்பையும் கேட்டிருக்கோம். நாங்க வேற அவரை வந்து காயப்படுத்தல. அவரு சொன்னதை நம்பி, அவரை நம்பி தான் நாங்க அந்த படத்தை வாங்கியிருக்கோம். நாங்க வேற யாரையும் நம்பல. அதுக்கே நீங்க எங்களை பாராட்டணும். அவரை வச்சு கோடி கோடியா சம்பாதிச்ச எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை வந்து வாங்கல. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிடுங்க. முதல் நாள் எல்லா ஊர்லயும் ஃபுல்லா போவோம், இது பண்ணோம், சில ஊர்ல குறைஞ்சது போனுச்சு. அடுத்த நாள் அந்த படம் ரிசல்ட் டிராப் ஆனோம், டக்குன்னு இறங்கிடுச்சு சார். இதான் உண்மை. நம்ம போட்டுக்க எல்லாமே டிசிஆர்ல அக்யூரேட்டா கொடுத்த கணக்கு இது. திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்களால் கணக்கு பார்க்கப்பட்டு ஒப்புதல் கொடுக்கப்பட்டு ரஜினி சார்ட்டே கொடுத்த பக்கா கணக்கு இது. சென்னை சிட்டியோட கணக்கு நாங்க அந்த கணக்கு எடுத்து, ஏன்னா அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது. வேந்தர் மூவிஸோட ஓன் ரிலீஸ் 40 லட்சம் பேர் பார்த்ததுக்கு டேட்டா பேஸ் இருக்கு, வேணா உங்களுக்கு தரோம். முதல் நாள் கிரௌடு கூடி இருக்கும், அவனே நீங்க அதை வச்சு கணக்கு போடாதீங்க. அடுத்த நாள் ஒண்ணுமே இல்லையே. மனம் இல்லாத இவர்களை மல்லு கட்ட பணம் இல்லாத எங்களுக்கு வேறு வழி கொடுக்காமல் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு எங்களை தள்ளியுள்ளனர். இதற்கு மேலும் ரஜினிகாந்த் தலையிட்டு இந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லாததால் திரையரங்க உரிமையாளர்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க வகை செய்யும் வகையில் தமிழகம் முழுவதும் மக்களை சந்தித்து உண்மையை விளக்கி மெகா பிச்சை என்ற பெயரில் பிச்சை எடுக்கும் போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கிறோம். இந்த போராட்டம் போயஸ் கார்டனில் அமைந்துள்ள ரஜினிகாந்தின் வீட்டு வாசலில் இருந்து துவக்கப்படும்.
இனிமேல் ரஜினிகாந்த் நடித்த படத்தை வாங்கி திரையிட்டால் பிச்சை எடுக்கும் நிலைதான் ஏற்படும் என்பதை விநியோகஸ்தர்களுக்கும் திரையரங்க உரிமையாளர்களுக்கும் தெரிவிக்கும் வண்ணமாகவும், ரஜினிகாந்தை நம்பினால் நடு தெருவில் தான் நிற்க வேண்டும் என்பதை பொதுமக்களுக்கு உணர்த்தும் விதமாகவும் இந்த போராட்டம் இருக்கும்.